ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழ் அன்பர்களே, பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஞ்ஞானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு வாரம் முடிந்துவிட்டது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர். ஒரு வாரத்தின் முடிவில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. பாரிய தாக்குதல்கள் நடைபெற்றது. இஸ்ரேல் டெலவி பகுதியிலும் சரி, இனி ஈரானிலும் கூட அதே விதமான, தெஹ்ரானில் அதே விதமான தாக்குதல் நடைபெற்றது. நேற்று கூட நாங்கள் அந்த விடயங்களை விவரமாக பார்த்திருந்தோம். நேற்று உங்களோட உரையாடும் பொழுது அரசு அவர்களே உங்களிடம் கேட்டிருந்தேன், அமெரிக்கா இந்த போரில் ஈடுபடுமா என்ற விடயத்தை கேட்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறினார், நான் சில வேளைகளில் ஈடுபடுவேன், இல்லை என்றால் ஈடுபட மாட்டேன் என்ற விதத்தில் இருந்தார். ஆனால் இப்பொழுது பின்வாங்கி இருப்பது போல் கிடக்கின்றது. 2 வாரம் கேட்டிருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக 2 வாரம் கேட்டிருக்கிறார்கள்? ஏன் பின்வாங்கி இருக்கிறது அமெரிக்கா?
உண்மையில் இந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற தாக்குதல் வந்து டெலவிவ் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதல் வந்து இந்த போரின் போக்கையே ஒரு மாற்றி இருப்பது போலதான் தெரிகின்றது. இதை எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், 2024ஆம் ஆண்டு, போன ஆண்டு ரஷ்யா புதிய ஒரு ஏவுகணை, ஓர்னிச் என்ற ஏவுகணை ஒன்றை பயன்படுத்தி இருந்தது உக்ரைன் மீது. அது மிகப்பாரிய ஒரு தாக்கம், அதாவது அணு ஆயுதம் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதனுடன் நேட்டோவே இருக்கா ஆடி போய்விட்டது. அப்ப அதன் பிற்பாடு அந்த போர் அதில் தாங்கள், அதாவது உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவிகளால் எந்த பலனும் வரப்போவதில்லை என்பதை மெல்ல மெல்ல உணர்ந்திருந்தார்கள். மெது மெதுவாக தாங்கள் அந்த போரில் இருந்து அவர்கள் மெல்ல மெல்ல அமெரிக்காவை வெளியேற ஆரம்பித்து விட்டது. அதே போன்றுதான் இந்த ஈராண்ட ஜெனரல் மொஷே ரஷா ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது இஸ்ரேல் திட்டம் வந்து முதலாவது திட்டம் என்னென்று சொன்னால், ஈரான் ஜெனரல்களை, அதாவது படை தலைமையகத்தை முற்றாக அழிப்பதுடன் அங்கு ஊடுருவிய மொசாட் உளவாளிகளின் ஊடாக ஈரானில் ஒரு உள்நாட்டு கலவரத்தை, அதாவது இந்த தாக்குதல் மூலம் ஈரான் மக்களையும் ஈரான் அரசையும் கதிகலங்க வைத்து உடனடியாகவே ஒரு உள்நாட்டு கலவரத்தை உருவாக்கி அதனை ஒரு சிரியாவை போல ஈரானை மாற்றுவதுதான் அவர்களின் இரண்டாவது திட்டம். முதலாவது திட்டம் கலவரத்தை ஏற்படுத்துவது, அதிர்ச்சியை ஏற்படுத்துவது. இரண்டாவது திட்டம் ஈரானை சிரியாவை போல் மாற்றுவது. ஆனால் 48 மணி நேரத்துக்கு தாங்கள் அதிலிருந்து மீண்டு விட்டதாகவும் அதனை சீர் செய்து மொசாட் உளவாளிகளை கைது செய்ததுடன் மீண்டும் தங்கள் பாதுகாப்பை மறுசீரமைத்து தாக்குதலை ஆரம்பித்ததாகும். அப்ப இந்த நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக இரண்டு தரப்பும் தாக்குதல்களை நடத்தியிருந்தன. இப்போது 7வது நாள் இந்த இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்து, அதாவது வியாழக்கிழமை இடம்பெற்ற தாக்குதல் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தாக்குதல். என்னென்று சொன்னால், மையப்பகுதி, இஸ்ரேலின் மையப்பகுதியில், அதாவது ஸ்டாக் மார்க்கெட் கூட அந்த அந்த கட்டிடம் கூட சேதத்தை அடைந்திருந்தது. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டின் வீழ்ச்சி வந்து 14 பில்லியன் டாலர்கள் என்று சொல்லப்படுகிறது நேற்றையான ஒரு நாள் தாக்குதலில். ஒவ்வொரு இரவும் வந்து இஸ்ரேலியர்கள் தங்களை பாதுகாப்பதற்கு 250 மில்லியன் டாலர்களை செலவிட வேண்டியிருக்கின்றது ஏவுகணை தடுப்பு ஏவுகணைகளுக்காக. அவையும் முடிவடைகின்ற ஒரு நிலையில் தான் இருக்கின்றது. இன்னும் ஒரு 14 நாட்கள் தான் காலம் என்று கூறுகிறார்கள். இருந்த போதும் இந்த ஈரான் ஏவுகணைகளை தடுக்க முடியாதது வந்து இஸ்ரேலின் எந்த பகுதியையும் ஈரான் தாக்கும் என்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. அது கடுமையாக தாக்கலாம் என்ற ஒரு ஏவுகணையை இவ்வளவு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர் என்றால் அவர்கள் கரம்ஷா ஏவுகணையைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது வந்து போஹெட் வந்து மல்டிபிள் போஹெட் வந்து கிட்டத்தட்ட 2000 கிலோ வெடி மருந்தை கொண்டு செல்லக்கூடியது. அப்ப எகிப்து ஒன்றை சொல்லி இருக்கிறது, இஸ்ரேலின் அணு உலை, அதாவது டெமனோ அணு உலை வந்து தாக்கப்பட்டால் அதன் கதிர்வீச்சு தங்கள் நாட்டில் கூட 5 கிலோமீட்டருக்கு பரவும் என்று சொல்லியும், அந்த 5 கிலோமீட்டர் எல்லையிலிருந்து பாலைவனமாக இருப்பதால் தாங்கள் அதிலிருந்து தப்பி பிழைப்போம் என்று கூறியிருக்கிறார். அப்ப பல நாடுகள் இப்போது அந்த தங்களை தயார்படுத்துகிறார்கள் இந்த தாக்குதல்களின் விளைவுகள். அப்ப இஸ்ரேலிடமும் அணு உலைகள் இருக்கின்றன. அப்ப அணு உலைகள் மீது ஈரான் தாக்குமாக இருந்தால் ஈரானுக்கு அணுக்குண்டே தேவையில்லை. அப்ப அவ்வாறான ஒரு நிலைமை. செர்னோபாயில் உங்களுக்கு தெரியும், செர்னோபாயில் இடம்பெற்ற, உக்ரைன்ல இடம்பெற்ற 86ஆம் ஆண்டு இடம்பெற்ற அணு விபத்து கிட்டத்தட்ட இன்று வரையில் 4000 கிலோமீட்டர் சுற்றளவு பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது அந்த கதிர்வீச்சுக்களால். அப்ப எல்லாவற்றையும் குடிக்கழித்து பார்த்தால் இப்போது அமெரிக்காவுக்கும் ஒன்று தெரிகிறது, இந்த தான் தனது, அதாவது ஈரான் இஸ்ரேல் மைய பகுதியை அவர்கள் எந்தவித தடையும் இன்றி தாக்கலாம் என்று சொன்னால் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் எல்லாம் பெரிய கடினமாக ஈரானுக்கு இருக்காது, அமெரிக்காவின் தளங்களும் பெரிய கடினமாக இருக்காது. எனவேதான் இந்த போரை இப்போது அவர்கள் டிப்ளோமேட்டிக்காக முடிக்க எண்ணுவது போல் தெரிகிறது.
நீங்கள் கூறுங்கள், ஈரானுடைய தாக்குதல் கடந்த வியாழக்கிழமை நடத்திய தாக்குதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. நீங்கள் கூறுங்கள், நேட்டோ என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறார் என்று. என்ன காரணம் அப்படி என்றால் இதுவரையில் அவர்களுடைய பலமான நிலையை இவர்கள் கணிக்கவில்லையா?
உண்மைதான். என்னன்னு சொன்னால், ஒன்று அவர்களின் பலத்தை கணிக்கவில்லை அதாவது தவறாக எடை போட்டு விட்டார்கள். இரண்டாவது அவர்களுக்கான உதவி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெர்ஷியன் கல்ஃப் பகுதியில், பாரசீக வளைகுடாவில் சீனாவின் 2 கப்பல்களை கொண்டு சென்று நிறுத்தி இருக்கிறார்கள். அது வந்து ரேடியோ அண்ட் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் என்று சொல்றது. நான் நினைக்கிறேன் அந்த தாக்குதல் ஒன்று இடம்பெற்றால் ஈரானுக்கான ரேடியோ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அவர்கள் தான் வழங்கப் போகிறார்கள். ஈரான் முற்று முழுதாக இன்டர்நெட்டை நிறுத்திவிட்டது. அப்ப இன்டர்நெட் இல்லாமல் அங்கு உள்ளிருக்கிற உளவாளிகளால் இஸ்ரேலுடன் தொடர்பு கொள்வது கடினம். அப்ப பல விடயங்களை அவர்கள் சீர் செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக தாக்குதல், நீங்கள் கூறியது போல அவர்களிடம் இருக்கின்ற ஏவுகணைகளின் பலம், அதன் இப்ப ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளிடம் தான் இருந்தது, இருப்பதாக கருதப்பட்டது. ஆனால் இப்போது ஈரானிடம் இருப்பதும் ஹுதிஸ் அமைப்பினிடம் இருப்பதும் வந்து இந்த களமுனை, சமச்சீரற்ற களமுனையை மாற்றிவிட்டது. அவர்கள் அதாவது இந்த மேற்குலகத்துக்கு பாதகமான ஒரு கள நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. அடுத்ததாக ஈரானை முதலில் இடம்பெற்ற தாக்குதல் வந்து இஸ்ரேல் தாக்குதல் ஒரு வெற்றிகரமான தாக்குதல் தான். ஆனால் அதிலிருந்து ஈரான் மீண்டு விட்டது. அதுதான் அந்த பிரச்சனை, தன்னை சுதாகரித்துக் கொண்டு விட்டது. மற்றது இஸ்ரேலின் தாக்குதல்கள் இப்ப அணு உலையாக இருக்கலாம், 4வது அணு உலையை தாக்கி இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த அணு உலைகளில் இருந்து கதிர்வீச்சுக்கள் ஏற்படவில்லை என்று சொல்கிறது ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி மையம். என்றால் இவர்களின் தாக்குதல் பெருசாக வெற்றி பெறவில்லை, அல்லது இவர்கள் அதை கதிர்வீச்சு வெளிவருவதை இவர்கள் விரும்பவில்லை போல் தெரிகிறது. ஏனென்றால் அவ்வாறு ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் இஸ்ரேல் அணு உலைகளும் தாக்கப்படலாம். அப்ப அதையும் இவர்களுக்கு பயமாக இருக்கிறது. ஏனென்றால் தங்களை முற்றாக பாதுகாக்க முடியாத நிலையில் எதிரியை கடுமையாக தாக்க முடியாது. அதுதான் அந்த சிக்கல். அப்ப இதில் வந்து ரஷ்யாவும் ஒன்றை கூறியிருக்கின்றது, ஈரான், அதாவது ஈரான் தங்களுடன் மேற்கொண்ட உடன்பாட்டில் பாதுகாப்பு தொடர்பான உடன்பாட்டை மேற்கொள்ளவில்லை. தாங்கள் வான் பாதுகாப்புக்கு தாங்கள் ஈரானுடைய மறுசீரமைப்பதாக கூறினாலும் ஈரான் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுக்கவில்லை என்று புட்டின் கூறியிருக்கின்றார் நேற்று. அது மட்டுமல்ல அவர் கூறுகிறார், ஆனால் இனி ஈரான் வந்து உதவி கேட்டால் தாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அப்ப அமெரிக்கா இறங்குமாக இருந்தால், ரஷ்யாவோ சீனாவோ பாகிஸ்தானோ உதவிகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் இந்த களமுனை மேலும், அதாவது அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதை தவிர வேறு வழிகள் இருக்காது. ஏனென்றால் தற்போது மேற்குலகத்திடம் இருக்கின்ற ஆயுதங்கள் ஒன்றும் வேலை செய்கிறது இல்லை.
தாக்குதலுக்கும் அல்லது சரி தடுப்புக்கும் சரி பெருசாக கை கொடுப்பதாக இல்லை. அப்ப இந்த நிலையில் அணு ஆயுதத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அதனை பயன்படுத்த முடியாது என்று சொன்னால் மறுவளமாக அவர்களும் பயன்படுத்துவார்.
ஈரானுடைய அணு தயாரிக்கும் பகுதிகள் மலைக்கு அடியில் இருக்கின்றது. அது ஊடுருவது மிகவும் கடினமாக இருக்கும். இதனால் தான் இஸ்ரேலால் அந்த தாக்குதலை நடத்த முடியாமல் இருக்கிறது. அமெரிக்காவை உள்வாங்கி அமெரிக்காவிடம் பங்கர் பஸ்டர் பம்ப்ஸ் இருக்கின்றது, அது உள்ளே நுழைந்து வெடிக்க வைக்கும் என்று கூறுகிறார்கள். அமெரிக்கா இதுக்கு உங்களுக்கு தெரியும், ஈராக்கில் போர் நடந்த பொழுது அதன் பின்னர் எவ்வாறு இவர்கள் தவறான செய்திகளை கூறி அந்த போரை நடத்தினார்களோ, வேறொரு நோக்கத்துக்காக போரை நடத்தினார்களோ, அதே போல் இங்கே ஒரு சிக்கல் வந்துவிடும் என்ற ஒரு காரணத்தினால் அமெரிக்கா பின்வாங்கி இருக்கின்றதா, அல்லது உள்ளூர் மக்கள், அமெரிக்காவுடைய உள்ளூர் மக்கள் இந்த போர் விரும்பாத ஒரு நோக்கத்தினால் தான் இங்கே இப்பொழுது இவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்களா?
உண்மையில் அமெரிக்காவுக்கு இதில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அமெரிக்காவின் உள்நாடுகளில் உள்ள மாநிலங்களில் அமெரிக்கா அரசுக்கு எதிரான கருத்துக்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்தின் கவர்னர்களும் தற்போது அரசுக்கு சாதகமான நிலையில் இல்லை. அப்ப இந்த போரை அமெரிக்கா போருக்குள் உள்வாங்கப்பட்டு அமெரிக்காவின் தளங்கள் தாக்கப்பட்டால், இப்ப மத்திய கிழக்கில் இருக்கிற தளங்கள் அத்தனையும் ஈரான் ஏவுகணை வீச்சுக்குள் தான் இருக்கின்றன. இஸ்ரேலின் மைய பகுதியையே காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் அமெரிக்காவின் தளங்களை காப்பாற்றுவது கடினம். அப்ப அமெரிக்காவின் தளங்களில் கடுமையான சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டால் அல்லது அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டால் அது அமெரிக்காவின் உள்நாட்டு அரசியலில் மிக பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது அமெரிக்கா ஒரு சிவில் போருக்குள் போகலாம் என்ற ஒரு கருத்துக்களும் இருக்கின்றன. அவ்வாறான நிலைமையாகத்தான் அங்கு இருக்கின்றது. ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளில் கூட இப்போது ட்ரம்பின் உத்தரவின்படி சுடும்படி சொல்லப்பட்டதாக அது கூட பெரிய சர்ச்சைகளை அங்கு ஏற்படுத்தி இருக்கின்றது அமெரிக்காவில். அடுத்ததாக பொருளாதார நெருக்கடி. இப்ப இஸ்ரேலினால் இந்த போரை தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் இதை இஸ்ரேல் தமது மக்களை பாதுகாப்பதற்கே மிக கடுமையாக போராட வேண்டி இருக்கின்றது. அதாவது ஒரு ஆய்வாளர் கூறுகிறார் என்னென்றால், இஸ்ரேலிய மக்களை பொறுத்தவரையில் ஏர் கண்டிஷன், ஹாட் ஷவர், ஒரு சொகுசான வாழ்க்கையில் தான் டெலவிவ் பகுதியில் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்றையிலிருந்து அவர்கள் கார் பார்க்கில் தான் படுக்கிறார்கள், பேஸ்மெண்டில் தான் படுக்கிறார்கள், பங்கர்களுக்குள் தான் இருக்கிறார்கள். அப்ப இந்த வாழ்க்கை முறை அவர்களுக்கு தொடர முடியாது.
இந்த நிலைமை மாறியதால் இஸ்ரேலில் நிலை மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவரையில் அவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தங்களிடம் எல்லா உலகத்திலேயே சிறந்த ஆயுதங்கள் இருக்கின்ற, உளவாளிகள் இருக்கிறார்கள், போர்க்களங்கள் இருக்கின்றது என்று ஒரு மாயையை உருவாக்கி வைத்திருந்தது. இப்பொழுது அந்த மக்கள் இந்த நிலைமைகளை புரிந்து நேரடியாக அவர்கள் இதை எதிர்நோக்க வேண்டியதினால் இஸ்ரேலில் ஒரு மாற்றம் வரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இஸ்ரேலை விட்டு வெளிநாடுகள் இருக்கின்ற இஸ்ரேலியர்களும் இது தொடர்பாக சிந்திக்க தொடங்கி இருப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். நேற்று விழுந்த ஏவுகணை பல உலகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. ஒரே ஒரு ஏவுகணை அந்த மையத்தையே தகர்த்து விட்டது என்றுதான் கூறலாம். இப்ப உதாரணமாக ஜெனரல் மொஷேன் கூறியதை நான் அப்போது கூறி அரவாசியை கூறிவிட்டு விட்டு விட்டேன். அவர் கூறினார், ஈரானை சிரியாவாக மாற்ற முற்பட்டார்கள், ஆனால் தாங்கள் இப்போது இஸ்ரேலை சிரியாவாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அது மட்டுமல்லாது இந்த தாக்குதலை தாங்கள் தொடர்கிறோம், ஆனால் இந்த தாக்குதல் இன்னும் காணாது என்று கூறுகிறார். ஏனென்றால் தற்போது நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற பதிலடி வந்து இது வருங்காலத்தில் இஸ்ரேல் இப்படியான நடவடிக்கைகளை நினைத்து பார்க்க கூடாது. இனிமேல் அவர்கள் ஈரானை வெவ்வேறு நாடுகளையோ தாக்குவதை, தன்னிச்சையாக தாக்குவதை கனவிலும் நினைக்கக்கூடாத அளவுக்கு நாங்கள் பனிஷ் பண்ண வேண்டும் என்றுதான் கூறியிருக்கின்றார். இப்ப நீங்கள் சொன்னது போலதான் பலரும் இப்போது அந்த புகைப்படங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா காசாவில் எவ்வாறு அழிவுகள் இருக்கின்றதோ அவ்வாறு அழிவுகளாகத்தான் இருக்கின்றது. ஆனால் காசா மக்களின் அழிவுக்கும் இஸ்ரேலுக்கும் வேறுபாடு என்ற இவர்கள் பொருளாதாரம் வீழ்ந்துவிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா உதவி செய்யவதற்கு முன்னர் 2 கப்பல் விமானங்களை அனுப்பி 1500 பேரை மீட்டுக் கொண்டிருக்கிறது கிரீஸில் இருந்து தனது பிரஜைகளை, இஸ்ரேலில் இருப்பவர்களை. பிரித்தானியா எல்லாரையும் வெளியேற்றி விட்டது, சீனா எல்லாரையும் வெளியேற்றி விட்டது. இப்ப பிரித்தானியா ஏர்லைன்ஸ் வந்து நவம்பர் மாதம் வரையிலும் இஸ்ரேலுக்கான விமானத்தை ரத்து செய்திருக்கின்றது. அப்ப பொருளாதாரத்தால் ஒன்று போர் செலவு, அடுத்தது பொருளாதார வீழ்ச்சி, அதாவது வர்த்தகம், அடுத்ததாக துறைமுகங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப ஈரான் வந்து தனது வளைகுடாவை மூடினார், கடல் போக்குவரத்தை மூடினார். அந்த கடற்பாதையால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20 மில்லியன் பேரல்கள் எண்ணெய்கள் உலகத்துக்கு செல்கின்றன. உலகத்தின் எரிபொருள் தேவையில் 20% அதனால் தான் போகின்றது. அப்ப அது மூடப்படுமாக இருந்தால் வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்படும். ஏற்கனவே சுயஸ் கால்வாய் பிரச்சனை ஏனென்றால் ஏமன் படையினரின் செங்கடல் மீதான தாக்குதல். அதனால் எகிப்துக்கு கிட்டத்தட்ட முன்னர் 1.5 பில்லியன் டாலர்களை வருமானமாக பெற்றவர்கள் இப்போது 700 மில்லியனை தான் வருமானமாக பெறுகிறார்கள். அரைவாசியாக குறைந்து விட்டது அவர்கள் வருமானம். எனவேதான் அதனால் செல்லும் கப்பல்களுக்கு இப்போது எகிப்து என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னால் 15% டிஸ்கவுண்ட் தருகிறேன் வாருங்கள் என்று யாரும் போகிறார்கள் என்ன, இன்சூரன்ஸ் அதிகம், கப்பல்கள் எரிகின்றன என்ற ஒரு பிரச்சனை. அப்ப இது நீங்கள் கூறியது போல இனிமேல் அந்த வெளிநாட்டில் இருக்கிற இஸ்ரேலியர்களும் போரை தூண்டுபவர்களும் போருக்காக, அதாவது போரை அவர்கள் ஏன் தூண்டுகிறார்கள் என்று சொன்னால் தனக்கு அடி விழும் வரையும் தான் அவர்கள் போர் மீதான ஆசை. இப்போ பக்கத்தில் வீட்டில் சண்டை நடக்கும் போது அது வேடிக்கையாகத்தான் இருக்கு. அதே சண்டை உங்கள் வீட்டில் நடக்கும் போதுதான் அதன் தாக்கம் உங்களுக்கு தெரியும். அதே போலதான் இதுவரை காலமும் பக்கத்து அவங்களுக்கு அடிக்கும் போது அது இனிப்பாகத்தான் இருந்தது. அதே குண்டு உங்கள் தலையில் விழும் போதுதான் நீங்களும் இனிமேலாவது ஒரு மனுஷராக மாறுவீர்கள் என்று நான் யோசிக்கிறேன்.
மருந்து கிடைக்கும் பொழுது வித்தியாசம் தரும் என்று சொல்லுவார்கள், அதுதான் நடந்திருக்கிறது. இப்ப நீங்கள் பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் என்று நீங்கள் கூறினீர்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவையும் பிரித்தானியாவையும் நம்ப முடியாது. அவர்கள் தொலைக்காட்சி சொல்லுவது ஒன்று, உள்ளே இருந்து செய்வது இன்னும் ஒன்று. இந்த போரில் நிச்சயமாக ஏற்கனவே பிரித்தானியா சில உதவிகளை வழங்கியிருக்கும். ஈரான் இஸ்ரேல் மோதலில் பிரித்தானியாவும் இங்கே இழுக்கப்படும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான், பிரித்தானியாவும் இதற்கு இழுக்கப்படலாம். ஆனால் பிரித்தானியாவால் தற்போது ஒரு போரை எதிர்கொள்கிற நிலையில் இல்லை. அடுத்ததாக இந்த இஸ்ரேல் ஈரான் போர் இன்னும் விரிவடையுமாக இருந்தால் உக்ரைன் முற்றும் முழுதாக கைவிடப்படலாம். உக்ரைனை இப்போது ரஷ்யாவின் நேற்றைய கருத்தின் அடிப்படையில் ரஷ்யா இப்போது உக்ரைனை முற்று முழுதாக கைப்பற்றுவதற்கு திட்டமிடுவதாக கூறியிருக்கிறார்கள். புட்டின் அந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் புட்டின் பேசியது அங்குள்ள அனைவருக்குமே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அதில் இருந்தவர்களின் முகபாவனையை பார்க்கும்போது அனைவருக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அப்ப இது ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாகத்தான் இருக்கு. எனவேதான் வெள்ளிக்கிழமை நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரம் இன்று சுவிட்சர்லாந்தில் வந்து ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார அமைச்சர்கள் பேச போகிறார்கள். அதில் பிரித்தானியாவும் கலந்து கொள்ள போகிறது. ட்ரம்பும் போட்டிருக்கிறார் ட்வீட் என்னென்று சொன்னால், தானும் அந்த பேச்சுக்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை அறிய ஆவலுடன் இருப்பதாக. அப்ப முதலில் 48 மணி நேரத்துக்கு தான் முடிவெடுப்பேன் என்றவர் இப்போது கூறுகிறார் என்னென்று சொன்னால், இன்னும் 2 வாரங்களில் அமெரிக்கா தன் முடிவை எடுக்கும் என்று. 7 நாட்கள் தாக்கு பிடிக்க முடியவில்லை, இன்றுடன் 7 நாள். இப்ப 2 வாரங்களுக்கு போரே முடிந்துவிடும். ட்ரம்ப் முடிவெடுப்பதற்கு முன்னர் போரே முடிந்துவிடும். இதைத்தான் நாங்கள் முதலில் கூறினோம். அதாவது ட்ரம்பை நம்பி இறங்க முடியாது என்றால் அது அவர்
இதுதான் முக்கியமான காரணமா. மற்றவர்கள் இணைந்து கொள்வதற்கு தயங்க வளமையா தெரியும், உங்களுக்கு தெரியும், ஈராக் போர் நடந்த பொழுது எல்லோரும் அமெரிக்காவுக்கு பின்னால் ஓடினார்கள். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் அமர்த்தி வாசிப்பது போல் தெரிகிறது. அதுக்கு ட்ரம்ப் தான் காரணமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால்
அரசு தலைவராக வந்ததிலும் ஒரு பிரியோசனம் இருக்கிறது.
உண்மைதான். மற்றது என்ன, ஏனையவர்களுக்கும் தெரிகிறது, ஈராக் போர் நடந்த போது ஆயுத பலங்கள் போரியல் முறைகள் வேறு, இப்போதைய போரியல் முறைகள் வேறு. அப்ப இந்த தற்போதைய நிலையில் வந்து ஒரு பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு உருவாகி வருகிறது. அதில் ஈரான் விழுமாக இருந்தால் அந்த உலக ஒழுங்குக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியும். எனவேதான் ஈரானை பாதுகாப்பதில் சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம் முனைப்பாக நிற்கின்றது. ரஷ்யா அமெரிக்காவுக்கு கொடுத்த போனிங்கும் கடுமையானது. ரஷ்யா ஒன்றை கூறியிருக்கிறது, அமெரிக்கா கனவுல நினைக்கக்கூடாது இஸ்ரேலுக்கு உதவுவோன் என்று. அடுத்ததாக கூறியிருக்கிறது, இப்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகள் முறியும் என்று கூறியிருக்கிறார். பெஸ்கோப் கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உறவுகள் முறியும் என்று சொன்னால் உக்ரைனை பேர்ந்து அமெரிக்காவும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையும் ஏற்படும். அப்ப சிக்கலான ஒரு களமுனை. அப்ப மேற்குலகம் மெதுவாக இதிலிருந்து பின்வாங்குவது போலதான் தெரிகிறது.
அன்று ஒரு வீடியோ காணொளி பார்த்தேன். டெட் குரூஸ் ரிப்பப்ளிக்கன் செனட்டருக்கு காசன் அவர்களுக்கும் இடையில் நடந்த விவாதம் தொடர்பாக பார்த்திருந்தேன். அவர்கள் நேரடியாக ரஷ்யா தங்களுடைய எனமி என்று சொல்லுகிறார்கள். அதே போல் ஈரான் தங்களுடைய எனமி, இஸ்ரேலை யார் தாக்கினாலும் அவர்கள் அமெரிக்காவை தாக்குவார்கள் என்றபடியால் நாங்கள் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவையும் வழங்குவார்கள் என்று வெளிப்படையாக அவர்கள் இவ்வளவு காலமும் அவர்கள் கொஞ்சம் அமர்த்தி வாசித்தாலும் வெளிப்படையாக கூறுகிறார்கள். உண்மையான நிலைமைகள் எல்லாம் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்தும் இந்த அணு என்ன ஒரு விடயம் அதில் என்னவென்றால், ஈரானிடம் இருக்கின்ற அணு ஆயுதம் அதை பதப்படுத்தி இன்னும் ஒரு வருடத்துக்குள் அவர்கள் ஆயுதத்தை தயாரித்து விடலாம் என்று சொல்லுகிறார்கள். இது உண்மையா அல்லது இவர்களுடைய கட்டுக்கதையா?
ஐக்கிய நாடுகள் சபையின் எனர்ஜி பிரிவின் தலைவர், அணுசக்தி பிரிவின் தலைவர் கூறியிருக்கிறார், அவ்வாறு ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கும் நிலையில் இப்போது இல்லை, சில பல வருடங்கள் செல்லலாம், ஆனால் இப்போது இல்லை என்று. அதைத்தான் துல்சி ஹபாட்டும் கூறியிருக்கிறார், அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் தலைவரும் கூறியிருக்கிறார். ஆனால் இவர்கள் அதை மறுதளித்து போவதென்பது ஈரானை ஒரு சிரியா போல, ஈராக் போல அந்த பிராந்தியத்தில் இருந்து அழித்து விடுவதற்கான ஒரு காரணத்தை தேடுவதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்த அதே காணொலியில் தான் நானும் பார்த்திருந்தேன். அப்போது அவர் கேட்கிறார், கால் பேர் மறந்து போன
கால்ஸ்டன், I think.
Carlson அவர் கேட்கிறார் ஒரு கேள்வி, நீங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த போகின்ற அந்த ஈரானில எத்தனை மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள் அது தெரியாதவருக்கு. அப்ப அவர் சொன்னார், எத்தனை மில்லியன் மக்கள் இருக்கிறான்னு தெரியாத ஒரு நாட்டில நீங்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க. அதாவது ஒரு ரெண்டமாக நீங்கள் அந்த மக்களை பற்றி கவலை இல்லை, அந்த நாட்டை பற்றி கவலை இல்லை, உங்களுக்கு தேவை அங்கு உங்களுக்கான ஒரு எடுபிடி அங்கு வேலை செய்ய வேண்டும், அதான் உங்களுக்கு தேவை என்றார். அப்ப அவர் திருப்பி இவரிடம் கேட்டார், செனட்டர் உங்களுக்கு தெரியுமா? 91 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள், இஸ்ரேல்ல 10 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். அப்ப இரண்டையும் ஒப்பிட முடியாது. இப்ப என்னன்னு சொன்னால், நீங்கள் சொன்னது போல அவர்கள் அதாவது இந்த தாங்கள் நினைத்தது போல், இப்ப நீங்கள் ஒவ்வொரு நாட்டையும் தாங்கள் என்ன சொல்கிறோமோ அதன்படி அந்த நாடுகள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இஸ்ரேல் அங்கு இருக்கிறது, அமெரிக்கா அங்கு இருக்கிறது.
இந்த கட்டுப்பாடுகள் விட்டு போகிறது நம்புறீங்களா?
இஸ்ரேல்
இந்த கட்டுப்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போகிறது என்று நம்புகிறீர்களா?
மெல்ல மெல்ல விடுபட்டு கொண்டு இப்போது மாறிக்கொண்டு வருகிறது. உலக ஒழுங்கு மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு வருகிறது. இனிமேல் இவர்களால் நான் நினைக்கவில்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், ஈரான் போர் கூட இப்போது முடிவுக்கு, இப்போது முதலில் வேகமாக இருந்தவர்கள் அணு ஆயுதம் கூட பயன்படுத்தலாம் என்று இருந்தவர்கள் இப்போது அணு ஆயுதம் கூட பயன்படுத்த முடியாது என்று சொன்னால், இன்று டெலவிவ் பகுதியில் விழுந்த ஏவுகணை நாளைக்கு இஸ்ரேல் அணு உலை மீது விழுமாக இருந்தால் அந்த பிராந்தியமே ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இருக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கும். அப்ப இப்போ அதாவது இந்த எதிரியின், அதாவது எதிரி ஒவ்வொரு நாடுகளின் பலம் தான் இந்த போரையும் அமைதியையும் தீர்மானிக்கின்றது. இப்போது இந்த அமைதி என்றது பேச்சுக்களாலோ அல்லது மனிதநேயத்தாலேயோ வரவில்லை. ஈரான் பயன்படுத்திய ஏவுகணை தான் இந்த அமைதியை கொண்டு வரப்போகிறது போல் தெரிகிறது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதி நேரத்தில் எதுக்கும் மாறலாம். நாளைக்கு அவர்கள் அது தாக்குதலை நடத்துவதாகவும் இருக்கிறார். இப்போது இன்னொரு செய்தி வருகிறது என்னென்றால், இஸ்ரேல் வந்து பங்கபேஸ்டர் குண்டுகள் வேலை செய்யாது விட்டால் சிறப்பு படையணியினரை களத்தில் இறக்கப் போகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் இராணுவம் உள்ளுக்கு சென்று அதை தகர்ப்பதால். ஆனால் அது எவ்வளவு சாத்தியப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கிறோம்.
நிச்சயமாக நிறைய விடயங்கள் மூவிங் பார்ட்ஸ், நிறைய விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவற்றை நாங்கள் அவதானித்து எடுத்து வருவோம். ஆனால் வெள்ளிக்கிழமை அதிகாலை எந்த ஒரு தாக்குதலும் நடைபெறவில்லை என்றது ஓரளவுக்கு நிம்மதி அளிக்கின்றது. என்றால் அணு ஆயுதம் இருக்கின்ற ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்தால் அது என்ன எங்கே கொண்டே முடிக்குமோ தெரியாது. எல்லோருக்குமே நல்ல அனுபவம் இருக்கும், ஜப்பானில் என்ன நடந்த என்ற விடயங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இப்பொழுதுள்ள ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி குறிப்பிடும். மீண்டும் என்ன ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.